அண்மைச் செய்தி. கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு இருபது சதவிகிதம் தீபஒளித்திருநாள் போனஸ் வழங்க தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. போனஸ் சட்டத்தின் கீழ் வரும் கூட்டுறவு சங்கங்களில் ஒதுக்கப்படக்கூடிய உபரி தொகையை கணக்கில் கொண்டு பணியாளர்களுக்கு இருபது சதவிகிதம் வரை போனஸை தற்போது தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. உபரி தொகை இல்லாமல் உள்ள சங்கங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு பத்து சதவிகித போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படும் என்றும், போனஸ் சட்டத்தின் கீழ் வராத நிகர லாபம் ஈட்டாத தலைமைச் சங்கங்கள் மற்றும் மத்திய சங்க பணியாளர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் கருணைத் தொகையாக வழங்கப்படும் என்றும் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. போனஸ் சட்டத்தின் கீழ் வராத நிகர லாபம் ஈட்டாத தொடக்க சங்கங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் கருணைத் தொகை வழங்கப்படும் என்றும், தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரியும் நாற்பத்து நான்காயிரத்து எண்பத்தி ஒரு பணியாளர்களுக்கு ரூபாய் நாற்பத்து நான்கு புள்ளி ஒன்று ஒன்று கோடி போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட உள்ளது என்றும் தமிழ்நாடு அரசு தரப்பில் தற்போது அறிவிப்பு வெளியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு இருபது சதவிகித தீபஒளித்திருநாள் போனஸ் வழங்க தமிழ்நாடு அரசு தரப்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.